குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அதிமுக பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வானதை எதிர்த்தும், அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் பன்னீர்செல்வம் தரப்பு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிபதி கார்த்திகேயன் முன்பு இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரான வக்கீல் இளம்பாரதி, Palanisamy தாக்கல் செய்த பதில் மனுவில் பொதுச்செயலாளர் என்று குறிப்பிட்டிருந்தது பற்றி சுட்டிக்காட்டினார். பொதுச்செயலாளர் தொடர்பான வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்யும் போது எப்படி பொதுச்செயலாளர் என்று குறிப்பிடலாம் என பழனிசாமிக்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார். இந்த மனுவை பொதுச்செயலாளர் என்று எப்படி பதிவு செய்தார்கள் என்பது பற்றியும் நீதிபதி கேள்வி எழுப்பினார். நீதிபதி அதிருப்தி தெரிவித்ததால் உடனே Palanisamy தரப்பில் மன்னிப்பு கேட்கப்பட்டது. இதையடுத்து திருத்த மனு தாக்கல் செய்ய பழனிசாமிக்கு நீதிபதி உத்தரவிட்டார். வழக்கை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.